நம்ம புதுமை இல்லம் சேனல்ல இன்னைக்கு பாகல்பட்டியில அறுபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்ல வீடு வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்காக இந்த வீடியோ வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா பாகல்பட்டியில லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. லேண்ட் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. ஸோ அதில் தான் வீடு பில்டப் பண்ணியிருக்காங்க. நார்த்து பார்த்த மாதிரி இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவலுங்க. கார் பார்க்கிங் இருக்கு, போர் இருக்கு, நல்ல தண்ணி எல்லாமே இருக்குங்க. எக்ஸ்ட்ராவா அவங்க என்ன கொடுக்குறாங்க, வீட்டோட என்ன எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னா ரெண்டு சோஃபா செட் கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் ரெண்டு பெட்ரூம்லையுமே ரெண்டு பெட்டு கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் ஒரு டைனிங் டேபிள் வித் நாலு சேர், நாலு ஃபேனும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பார்க்கணும் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் லிஸ்ட்டை புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டை நேரில் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர் சிட்டிங்னா உடனடி கிரையங்கிற பட்சத்தில் ரேட்டு முன்ன பின்ன குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, அனுசரித்து கொடுப்பாங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven three nine seven four nine eight three nine six. Thank you.